வளைவு மோதி கீழே விழுந்த ரகுபதி என்ற இளைஞர் எதிரே வந்த லாரி மோதி உயிரிழந்தார். இதனையடுத்து உடனடியாக விபத்திற்குள்ளான இடத்தில் வைக்கப்பட்டிருந்த அலங்கார வளைவுகள் அகற்றப்பட்டன. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போக்குவரத்து காவல்துறையினர் சிசிடிவி காட்சிகளை வைத்து விசாரணை மேற்கொண்டார்கள். இதனிடையே ரகுபதி உயிரிழந்த இடத்தில் ரகுவை கொன்றது யார் என்ற வாசகங்கள் ஆங்கிலத்தில் எழுதப்பட்டுள்ளன. இதனை புகைப்படம் எடுத்த பலர் சமூக வலைதளங்களிலும் பகிர்ந்து வருகின்றனர். இந்த விபத்து நிகழ்ந்த இடத்தில் வைக்கப்பட்டிருந்த அலங்கார வளைவு அகற்றப்பட்டது. கோவை எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவுக்காக வைக்கப்பட்ட அலங்கார வளைவு மீது பொறியாளர் ரகுமோதி உயிரிழந்த விவகாரத்தில் சிங்காநல்லூர் திமுக எம்எல்ஏ கார்த்திக் பொய்யான தகவல்களை கூறி சம்பவத்தை திசை திருப்புவதாக அமைச்சர் வேலுமணி குற்றம் சாட்டியிருக்கிறார்.
விபத்து ஏற்பட்டு இப்படி ஒரு ஆ- ஒரு பையன் இறந்துருக்கா, எவ்வளவு மருத்துவத்துக்காக இப்படி வந்து அவன் பண்ணிட்டு தப்பிச்சு போயிட்டு ஒன் வேல வந்து பண்ணி தப்பிச்சு அவன் விட்டுலாமா? இதை வந்து திசை திருப்புற ஒரு நோக்குல அந்த ரெண்டா எங்களுக்கு என்ன தெரியும்னா, இது வந்து எங்களுக்கு வந்து மிகப்பெரிய வருத்தம்.
இதனிடையே அமைச்சரின் குற்றச்சாட்டு தொடர்பான எம்எல்ஏ கார்த்திக்கின் பதிலை அறிந்து கொள்வதற்காக அவருடன் நம்முடைய செய்தியாளர் குருசாமி இருக்கிறார். அவரிடம் நாம் பேசலாம். குருசாமி, அமைச்சரின் குற்றச்சாட்டை எம்எல்ஏ கார்த்திக் எப்படி பார்க்கிறார்? அவர் இது பற்றி என்ன கருத்து சொல்றார்?
சரண்யா, தற்போது சிங்காநல்லூர் திமுக சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் நம்மிடையே இருக்கார். நாம் அவரிடம் இது குறித்து நேரடியாக கேட்கலாம். சார் வணக்கம். இன்றைய தினம் அமைச்சர் வேலுமணி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அந்த கோவையில கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னாடியே அலங்கார வளைவுல மோதி இளைஞர் உயிரிழந்த சம்பவத்தை நீங்க வந்து திசை திருப்புறீங்க, நீங்க வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியோட திசை திருப்புவதா உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு, உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரியே சொல்லியிருக்காரு. இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
அமைச்சர் அவர்கள் சொல்லுகிற குற்றச்சாட்டை நான் மறுக்கின்றேன். நேற்றைய முன்தினம் இரவு அதிகாலையிலே ரகு என்ற ஒரு இளைஞர் ஓப் காலேஜ், அதாவது பீளமேடு பகுதியில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரிக்கு அருகில் இருக்கக்கூடிய மேம்பாலத்தின் அந்த முகப்பிலே அவர் இருசக்கர வாகனத்தில் அந்த ரகு என்ற வாலிபர் வந்து கொண்டிருந்த நேரத்தில் அந்த இடத்துல விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அந்த விபத்து ஏற்பட்ட அந்த ஒளிப்பதிவை என்னுடைய வாட்ஸ்அப்பிற்கு நேற்று காலையிலே யாரோ சிலர் அனுப்பி வைத்தார்கள். அதை பார்த்தவுடன் தான் தெரிந்தது, எம்ஜிஆர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவிற்காக அதிமுகவை சார்ந்தவர்கள் அந்த ஓப் காலேஜ் மேம்பாலத்தினுடைய முகப்பிலே ஒரு அலங்கார வளைவினை மிகப்பெரிய அளவிலே அமைத்திருக்கிறார்கள். அந்த வீடியோ காட்சிகளில் அந்த அலங்கார வளைவுகளுக்கு கீழே ஒரு வாலிபர் தலையிலே அடிபட்டு கிடக்கின்ற அந்த காட்சியை நான் பார்த்தேன். பார்த்த உடனேயே சம்பந்தப்பட்ட காவல்துறையினுடைய அதிகாரிகளிடத்திலே நான் பீளமேட்டிலே பேசினேன். அதற்கு பிறகு அங்கு இருக்கக்கூடியவர்களிடத்திலெல்லாம் விசாரித்து விட்டு நேரடியாக சம்பவம் நடந்த இடத்தை நான் சென்று பார்வையிட்டேன்.
அப்படி பார்வையிட்ட நேரத்தில் அந்த அங்கிருந்த அலங்கார அந்த வளைவுகள் எதுவுமே அவிழ்க்கப்படாமல் அப்படியே இருந்தது. அங்கிருந்து நேரடியாக கோவை மாநகர காவல்துறை ஆணையாளர் அவர்களை சந்திப்பதற்காக மாநகர காவல்துறை அலுவலகத்திற்கு நான் சென்றேன். சென்று அவரிடத்திலே அங்கு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஓ காலேஜ் பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அலங்கார வளைவுக்கு அடியிலே ஒரு வாலிபர் தலையில் அடிபட்டு விழுந்து கிடக்கின்றார். ஆகவே உடனடியாக அவர் எப்படி இறந்தார் என்பதை விசாரித்து நீங்கள் நியாயமான முறையிலே நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். அதே போலவே அந்த வாலிபர் அடிபட்டு கீழே விழுந்து துடி துடித்து செத்த அந்த இடம் இருக்கிறது. அந்த இடம் மூன்று வழி பாதை, அவிநாசி சாலை ஆறு வழி பாதை, ஒரு புறத்திலே மூன்று வழி பாதை, இன்னொரு மறுபுறத்திலே மூன்று வழி பாதை. இந்த அந்த வாலிபர் அடிபட்டு கிடந்த இடத்துல மூன்று வழி பாதையை இரு வழி பாதையை அடைத்து மிகப்பெரிய கிட்டத்தட்ட ஐம்பது அடிக்கு உயரமான ஒரு அலங்கார வளைவினை அமைத்திருக்கிறார்கள். அந்த வாலிபர் இருசக்கர வாகனத்திலே வந்த பொழுது அந்த இடத்துல ஏதோ ஒரு வாகனம் வந்திருக்க வேண்டும். அப்படி வந்ததிலே அவர் தடுமாறி விழுந்துதான் அவருடைய தலையிலே அடிபட்டு அவர் இறந்திருக்கிறார். ஆகவே உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி மாநகர காவல்துறை ஆணையாளரிடத்திலே நான் அவரிடத்திலே கடிதம் கொடுத்தேன். கடிதம் கொடுத்தது மட்டுமல்ல, பொதுமக்களை பாதிக்கின்ற வகையில எப்படி எந்த இடத்திலே எந்த சாலைகளிலே இது போன்ற வளைவுகளை அமைத்திருந்தாலும் உடனடியாக அதை அகற்ற வேண்டும் என்று நான் அவர்களிடத்திலே கோரிக்கை வைத்தேன். இன்னும் சொல்ல போனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் நான், சட்டமன்ற உறுப்பினருடைய கடமையை நான் ஆற்ற வேண்டும்.
இன்னொரு குற்றச்சாட்டும் சொல்றாங்க, அதாவது அந்த விபத்தை ஏற்படுத்திய லாரிக்கு அந்த லாரியுடைய ஒப்பந்தம் நீங்க துணை மேயரா இருந்த காலத்துல போடப்பட்டது, அந்த விபத்தை ஏற்படுத்திய லாரி ஓட்டுநரை காப்பாற்றுவதற்கு நீங்க முயற்சிப்பதா ஒரு குற்றச்சாட்டம் வைக்கிறாங்க. அதை எப்படி?
அங்கே அந்த லாரி எந்த லாரி விபத்துல விபத்துல அங்கு எந்த லாரியால் விபத்து ஏற்பட்டது, யார் அந்த வண்டியை ஓட்டி வந்தார்கள், இது எதுவுமே எனக்கு தெரியாது. அதாவது காலையில பத்து மணிக்கு எனக்கு வலைதளத்திலே வந்த அந்த பதிவை பார்த்து தான் நானே தெரிந்து கொண்டேன் அங்கு விபத்து நடந்தது பற்றி. ஆகவே அப்படி எந்த ஒப்பந்தத்தையும் நாங்கள் கொடுத்தது கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்துல எந்த ஒப்பந்தத்தையும் நாங்கள் தீர்மானிக்கக்கூடிய நிலையிலே நாங்கள் இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல் தலைவராக இன்றைக்கு இருக்கக்கூடிய எங்களுடைய அன்பிற்கினிய தளபதி அவர்கள் அன்றைக்கு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக இருந்தார்கள். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டுடைய உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த நேரத்தில் இது போன்ற வளர்ந்த நகரங்கள் மட்டுமல்ல, பல இடங்களிலே கோவை, அது கோவை மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக தமிழகத்திலே டெண்டர்களில் முறைகேடுகள் நடைபெறக்கூடாது என்பதற்காக எங்களுடைய தளபதி அவர்கள் ஆன்லைன் சிஸ்டம் தான் வச்சிருந்தார். அன்னைக்கு வந்து அன்சுல் மிஸ்ரா அவர்கள் அன்றைக்கு இந்த மாநகராட்சியுடைய ஆணையராக இருந்தார். யாரா இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் யாருக்குமே டெண்டர் தர முடியாது. டெண்டரை பொறுத்த மட்டில் ஆன் ஆன்லைன்ல தான் வந்து அப்ளை பண்ணி எடுத்துக்கணும். ஆகவே அமைச்சருடைய குற்றச்சாட்டை நான் கடுமையாக மறுக்கின்றேன்.
தற்போது திமுக சட்டமன்ற உறுப்பினர்